NextGen நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலில் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நல்ல செயல்பாடுகள், முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கலைங்கிற வருத்தம், முயற்சி எடுக்கவே முடியுங்கிற வருத்தம் எல்லாருக்குமே அதிகமான தாக்கங்களை கொடுத்த வருடமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குமா, நான் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னாடி உலகியல் ரீதியாக மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவகிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்களில் நம்மளுடைய நவகிரகங்கள் எந்த ராசியை விட்டு எந்த ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒம்பது கிரகங்கள், அதாவது ஏழு கிரகங்கள் கிரகங்களாகவும் மற்ற இரண்டு கிரகங்கள் ராகுகேது பகவான் இருவரும் நிழல் கிரகங்களாக கருதுகிறோம். ஸோ அப்போ இந்த ஒம்பது கிரகங்கள் ஒவ்வொரு ராசியை விட்டு ஒவ்வொரு ராசியை கடந்து ஒவ்வொரு வருடங்களும் மாற்றங்களை ஏற்படுத்துது. இதில் ரா ராஜகிரகமாகிய குரு பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆக்குவார். அவர் வந்து இயற்கை சுபகிரகம். சனி பகவான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற ரொம்ப ஸ்லோவாக போவார். அதாவது ஒம்பது கிரகங்களில் ரொம்ப ரொம்ப பையாக நடந்து போகிறது அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். அதனால தான் சனி பகவானை மந்தக்காரகன் என்று கூட நம்ம அழைப்போம். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். எப்பவுமே வந்து மின்னோக்கி நகர பழக்கம் கிடையாது. மற்ற கிரகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மின்னோக்கி நகருவாங்க. ஆனால் நம்ம ராகுகேது பகவான் மட்டும் பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், இந்த மூன்று கிரகங்கள் நம்மளுடைய ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பாங்க. இது எப்பயாச்சும் என்ன பண்ணுவாங்கன்னா மூன்று கிரகங்களும் ஒன்று போல் ஒரு பயிற்சி நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த பயிற்சி காலங்கள் நடைபெறும். அந்த பயிற்சி காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருமே எதிர்பார்க்காத செயல்பாடுகள் இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்து அதாவது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் எண்ட் ஆஃப் பாயிண்டில் என்ன பண்ணுறாரு, கும்பத்தில் இருக்க சனி பகவான் மீன ராசிக்குள்ள நுழையிறார். அவர் ட்ராவல் பண்ண அடுத்த செகண்ட் யார் போகிறான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் மே மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து நம்மளுடைய மிதுன ராசிக்கு மே பதினாலாம் தேதி உள்ள நுழையிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நாலு நாள் கேப்லேயே மே மாதத்தில் பதினெட்டாம் தேதியே ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி நகர்கிறார்கள். அதாவது ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு நகர்றாங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் என்பதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலில் உலகியல் ரீதியாக என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மிகப்பெரிய ஒரு இரண்டு மூன்று நாடுகளுக்கிடையே சில போராட்டமான சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ரெண்டு வரையுமே சில நாடுகளுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அது கொஞ்சம் அதிவேகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. நீயா நானா போட்டி போட்டு மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். எல்லா இடங்களிலுமே பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். நம்மளுடைய இந்தியாவில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம கண் கூட பார்க்க முடியும். கடல்களில் சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் சீற்றத்தால் சில பகுதிகள் பாதிப்படைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போ உலகியல் ரீதியாக இந்தந்த மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசி நேயர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது, என்ன முன்னேற்றத்தை கொடுக்க போகுது என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படுகின்ற நல்ல மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய கும்பராசி நேயர்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதற்கு முன்பு கும்பராசி நேயர்களுடைய இயல்பான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் கொடுப்பதே கும்பத்துடைய செயல்பாடு.
கும்பம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, கோவிலோட கலசத்தில் கும்பத்தை தான் வச்சுருப்பாங்க. தெய்வத்துக்கே கும்பராசி தேவைப்படுது, கும்பம் தேவைப்படுது. அந்தளவுக்கு கும்பத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்காங்க. தெய்வத்தை கூட கீழே கும்பிட்டுறோம், ஆனால் கும்பராசி என்ன பண்ணுறோம், கும்பத்தை மேலே தான் பார்த்து கும்பிடணும். அப்போ உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் அங்கீகாரம் பெற்ற ஒரே நபர் நம்மளுடைய கும்பராசி தான். அண்ணாந்து பார்த்து பார்த்து உங்களை கும்பிட்றாங்க, ஆனால் கீழே உள்ளவங்களை பார்த்து பார்த்து நீங்கள் அவங்கள வளர்த்து விட்றீங்க. இதுதான் இயல்பான விஷயம். அப்போ ஒளி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ராசி கும்பம். ஆனால் தான் வந்து கவலை, இருட்டு, போராட்டம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் வைக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் கதிர்வீச்சுகள் பெருசாக இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது, ஒளிவட்டமாக இருக்குதுன்னு நினைக்கும். அந்த கதிர்வீச்சுகளை தாங்கி கொண்டு சூரியன் நமக்கு எவ்வளோ விஷயங்களை கொடுக்காரு, அப்போ அதை தாங்குகிற ஆற்றல் அவர்கிட்ட இருக்குல்ல, அதனால தான் சூரியனுக்கு அந்த வெப்ப சக்தி தாங்க முடியுது. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஒரு ஒளி வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் இறைவன் கொடுத்துருக்கனால தான் நீங்கள் பல பேருக்கு வெளிச்சம் கொடுக்குறீங்க. பல பேருக்கு வெளிச்சம் கொடுக்குற உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்க போகிறது. கிரகங்கள் தன்னம்பிக்கை, தைரியம், மனதில் நினைத்ததை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஏற்படுத்தும். கட்ட கிட்டத்தட்ட சனி பகவான், உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் ஜென்ம சனியாக ரெண்டரை வருஷம் அமர்ந்து உங்களை அவ்வளோ தூரம் ஒரு லாக்கை கொடுத்துருக்காரு. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து கும்பத்துக்கும் மகரத்துக்கும் மட்டும் ஜென்மத்தில் வந்தால் ஒரு அறுபது சதவீதம் தான் பாதிப்பு. மற்ற ராசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் பாதிப்புன்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? ஆனால் கும்பராசிக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால அறுபது சதவீத பாதிப்பே என்னால் தாங்க முடியலையா. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அப்படியே நினச்சி நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்த நினச்சி நகர்த்த முடியாமல் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய நினைவுகள் நிறைவேறுமா அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய நினைவுகள் உறுதியாக நிறைவேறும் காலம். பல நாட்களாக நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் போட்டு வச்ச ஃபைலு இந்த வட்டம் மூவ் ஆகும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எக்ஸாமில் எழுதி எழுதி போர் அடித்து போச்சு, இந்த வட்டம் நம்ம எக்ஸாமே எழுத வேண்டாம்னு நினைப்பீங்க. உங்க கூட இருக்கவங்க யாராவது கூட்டு போய் எக்ஸாம் எழுதி நீ கட்டாயம் வெற்றி பெறுவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எழுதிடுவீங்க, பாஸ் ஆயிடுவீங்க.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகள் இந்த வருடம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யும் காலமாக ஏற்படும். உறுதி, அதாவது என்ன சொல்லணும்னா, உறுதியாக ஒரு விஷயத்த சொல்ல முடியும். புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கட்டாயமாக செய்வீங்க. அந்த புதிய புதிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது. பொருளாதார ரீதியாக தடைகள் விலகப் போகுது. உங்களுடைய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகப் போகுது. அப்போ எடுத்து எடுத்து முயற்சி எடுத்தும் தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா எத்தனை தடவை தான் தோண்ட, நம்ம தோண்டி தோண்டி போகிற குழி வரமாட்டேங்குது, பெரிய குழியாக வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு மூடிட்டு போக முடியுமா? முடியாதுல்ல. இந்த வட்டம் நீங்கள் எளிமையான முறையில் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமை அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனை நீங்கிருச்சுன்னா சந்தோஷம்பா. கடன் அப்படியே என்னை லாக் பண்ணுது, உருக்குது. அப்படியே நான் ஒருத்தன்ட்ட காசு கொடு காசை வாங்கிட்டேன், அவன் என்னை பேசாத பேச்செல்லாம் பேசுகிறான், நானும் பேசாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இனிமே வந்து அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்க போகுது. கடன் கொடுத்த கடனை திரும்ப கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட பேசுனவங்க உங்கள்கிட்டயே பணம் வாங்கும்போது மனசார குனிஞ்சு தான் வாங்குவாங்க, நிமிர்ந்து கூட வாங்க முடியாது. அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை சனி பகவான் கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் கல்யாணம் முடித்து கடந்த ஒரு மூன்று வருடமோ அல்லது ரெண்டு வருடமோ ஒரு வருடமோ ஆன குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக இந்த வருடத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. இப்போ குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம்னு சொல்லி கோயில் கோயிலாக சுற்றுனது, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைஞ்சது, இதற்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு இந்த வருடத்தில் கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஐந்தாம் பாவகம் வலிமையாக இருந்தால், ஐந்தாம் பாவத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லை என்றால், தேவையில்லாத கிரக பாவ கிரகங்கள் அமரவில்லை என்றாலும், அல்லது ஐந்தாம் பாவக தசாபுத்திகள் தற்போது நடந்தாலும் நான் சொல்லும் பலன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக இருக்கும். குழந்தை பாக்கியம் எழுதி வச்சுக்கலாம், கட்டாயமாக கிடைக்கும். அப்போ குழந்தை பாக்கியத்தில் உள்ள கவலை உங்களுக்கு நீங்க போகுது. அதே போல் கடந்து வந்த பாதைகளை எப்பவுமே திரும்பி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நீங்கள் திரும்பி திரும்பி பார்த்து கழுத்து கூட வலிக்கும். அந்த நிலை மாறி எதிர்நோக்கி போகிற பாதையை முன்னோக்கி செல் அப்படிங்கிற மாதிரி இந்த வருடம் நீங்கள் முன்னோக்கி செல்வீர்கள். உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு.
இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, இல்லை இருக்கிற தொழிலை ஆக்டிவேட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, இந்த வருடம் புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு கிரக நிலைகள் ஏற்படுது. ஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி கட்டாயமாக பார்ட்னர்ஷிப் இல்லாமல் தொடங்குங்க. நீங்களே தனிப்பட்ட முறையில் தொடங்குங்க. அதற்கான முழு விவரங்களையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தொடங்குங்க, கட்டாயமாக லாபம் உண்டு. இன்கேஸ் பார்ட்னர்ஷிப்லேயே இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னர் கூட உட்காந்து பொறுமையாக நிதானமாக பேசுங்க. பேசி அவருக்கு ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு செயல்படுத்துங்க. அவரும் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருப்பார், நீங்களும் அவருக்கு ப்ளஸ்ஸாக இருங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பில் லாபத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசினியர்களில் இந்த வருடம் யாரெல்லாம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்களோ, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறீங்களோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய வேலையை பார்த்து மற்றவங்க பாராட்டுவாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு நாலு மூணு வா நாலஞ்சு வாடிக்கையாளர்கள் எக்ஸ்ட்ரா ஆவாங்க. அந்த வாடிக்கையாளர்கள் மூலமாக இன்னொரு புது புது வாடிக்கையாளர்கள்லாம் உங்கள் கூட கம்யூனிகேட் ஆவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுடைய உண்மையான உழைப்பு, உங்களோட உண்மையான வார்த்தைகள், இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா இயல்பாகவே நீங்கள் கரெக்டாக பிளானாக போட்டால் அதை செய்வீங்க. ஸோ ஆனால் இருந்தாலும் கிரகமைப்பில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிட்டுறாதீங்க. யாராச்சும் ஒரு விஷயங்களில் வந்து என்னை ஹெல்ப் பண்ணுங்கள், எங்கள் வீட்டில் சின்ன பிரச்சனை நடக்குது, நீங்கள் வந்து பேசுங்கன்னா நீங்கள் போய் பேச வேண்டாம். அந்த இடங்களில் சில பாதிப்பை சந்திப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு குறையக்கான வாய்ப்பு உண்டாகும். ஸோ அப்போ நீங்கள் முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கும்போது வாங்கும்போது கவனமாக கொடுங்க. முடிஞ்சளவு கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பல இடங்களில் அடிபட்டு மிதிப்பட்டு வந்திருக்கீங்க. ஸோ இது வந்து வார்த்தைகளாக சொல்ல தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஸோ அப்போ இந்த விஷயங்களால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு கட்டாயமாக பணத்தோட அருமை தெரியும். ஸோ அதனால் பணம் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவு உங்கள் குடும்பத்துக்காக செலவிங்க, உங்கள் குடும்பத்துக்காக சேமித்து வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்களுக்காக வெளிச்சம் காட்டியது சிறிது விளக்கிட்டு உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய குழந்தைகளின் நலனுக்காக முழுமையாக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வெளிச்சம் கொடுத்ததுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக உறுதியாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். மேலும் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த பொது பலன்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு முப்பது சதவீதம் கை கொடுக்கும். மீதி உங்களுடைய கேள்வி, உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள், உங்களுடைய மனசில் உள்ள தேவைகள், கவலைகள் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். வீடியோ பார்த்தேன், அது நடக்கலை, இது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்குறதை விட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து என்ன வழிமுறைகள் என்று கண்டுபிடிப்பது சரியான புத்திசாலித்தனம், ஒரு நல்ல செயல்பாடுகள். ஸோ உங்களுடைய முழு விவரங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகள் என் அதாவது கடந்த காலத்தில் என்னென்ன நடந்துச்சு, எதிர்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது, உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என நீங்கள் ஆசைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதக ரீதியான முழு விவரங்கள் உங்களுக்கு தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக பிரசன்ன அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். அதே போல் நேயர்களே, நம்ம ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. ஸோ நீங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் சேர்ந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. ஆன்லைன் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் எடுத்துக்கிருக்கோம். ஸோ கிளாஸோட டோட்டல் செயல்பாடுகள், அதுக்குரிய தொகை எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். ஃபோன் எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். ஜாதகம் பார்த்துக்கிருப்போம் ஆன்லைனில் அல்லது நேரடியாக பார்த்துக்கிருப்போம். ஸோ அதனால் ஃபோன் எடுக்காமல் இருக்கலாம். முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுட்டு கால் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பான ஆதரவையும் உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி.